எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல உலகில் உள்ள அனைத்து சகோதர சகோதரி ஆத்மாக்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலாக நேற்று வீடியோவிலும் நான் பொங்கல் வாழ்த்து சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் ஒரு கேலண்டர் இருக்குது. அதில் 14ஆம் தேதியும் பொங்கல்னு போட்டிருக்கு, 15ஆம் தேதியும் பொங்கல்னு போட்டிருக்கு. ஆக்சுவலாக நான் லாஸ்ட் வீக் வந்து கேரளா போயிருந்தேன். கேரளாவுக்கு போயிட்டு வந்து நான் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான். அப்படின்னா ஒரு 4-5 நாள் வீடியோலாம் வந்து நான் ஏற்கனவே ஷெட்யூல் பண்ணி போட்டுட்டு போன வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு ஷெட்யூல் பண்ணோன்னா ஒரு 4 நாள் முன்னாடியே போடும்போது 14 கேலண்டரில் வந்து பொங்கல்னு போட்டதுனால பொங்கல் விஷயம் சொல்லிட்டோம். இப்போ வந்து பார்த்தா 14ஆம் தேதி போகின்றாங்க, 15ஆம் தேதி பொங்கல்ன்றாங்க. சரி, ரெண்டாவது வாட்டி சொல்லிடுவோம் அப்படின்னா திரும்பவும் பொங்கல் நல்வாழ்த்து நம்ம தெரிவிக்கிறோம். ஓகே, இன்னைக்கு தலைப்பு இறைவனின் பிரசாதம் கொடுக்கும்போது. நம்ம ராஜயோகத்தில் அந்த பிரசாதத்துக்கு என்ன சொல்கிறோம்னா Bhog அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஆத்மா அவரோட அபிப்பிராயம் சொல்கிறார். அவர் வந்து ஒரு சரண்டர் பிரதர், ஓகேவா? நார்த் இந்தியாவில் இருக்கார், தமிழ்நாடு தான், நார்த் இந்தியாவில் இருக்கார். அவருக்கு அவங்க சென்டரில் பண்ணுற போகு கொடுக்குறாங்க, அந்த சகோதரி கொடுக்குறாங்க. இவரும் பயபக்தியாக வாங்கிக்கிறாரு. அவர் அவர் ரூமில் போய் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறாரு. அப்போ தான் தெரியுது அந்த போகு கெட்டுடுச்சு. அப்புறம் எப்படி இது சொல்கிறது, அவங்களுக்கு ஃபீல் பண்ணுவாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பிரசாதம் வாங்கின வேற 2-3 ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் சாப்பிட்ட உடனே தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ இவங்க கிட்ட வந்து சொல்றாரு, அவங்க இந்த போகு கெட்டுடுச்சு போல இருக்கு அப்படின்னு. ஆமாம், இவரும் சொல்றாரு, ஆமாம் கெட்டுடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரில அப்படின்னு. ஸோ இதை வந்து அந்த பக்குவமாக அந்த சகோதரிக்கு சொல்லணுமே அப்படின்றதுக்காக போய் ஒரு பக்குவமாக அந்த சகோதரிகிட்ட சொல்றாரு, இந்த போகு கெட்டு போயிடுச்சு அப்படின்னு. அதுக்கு அவங்க ரொம்ப கூலாக பதில் சொல்றாங்க, ஆமா இது கெட்டு போச்சு அப்படின்றாங்க. அப்போ பாக்கி இருக்கிற Bhog என்ன பண்றாங்க, கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் கழிஞ்சு பார்த்தீங்கன்னா அதே Bhog எடுத்து வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது இது கெட்டு போச்சுன்னு தெரியுது, இவருக்கு கொடுத்ததே கெட்டு போனது தான். அதுக்கப்புறம் பாக்கி வந்து கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு 2-3 நாளுக்கு அப்புறம் கொடுக்குறாங்க. கேட்டால் இது இறைவனின் பிரசாதம், அது வந்து உள்ளுக்குள்ளே போய் உங்கள் உடலில் போய் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு அந்த சகோதரி சொல்கிறாங்க. இவங்களும் முகத்தை அப்படியே என்ன சொல்றது, வாங்கவும் முடியாம வாங்காம இருக்காம முடியும், அந்த மாதிரி ஒரு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வந்து அவரோட ஆதங்கத்தை நமக்கு சொன்னார். இதை பற்றி நீங்கள் யூடியூப் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணால் நல்லது. அதாவது கெட்டு போன போகை வந்து பிரசாதம்னு எப்படி கொடுக்கலாம், இது அவ்வளோ கரெக்டா, இந்த பார்வை சரியா, இதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். சில சகோதரிகள் வந்து இது இறைவனுக்கு படைக்கப்பட்டதுனால அது வந்து எக்ஸ்பைரி டேட்டே இல்லைன்ற மாதிரி ஃபீல் பண்ணி கொடுக்குறாங்க.
அது எப்படி கரெக்டாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டு ஒரு ஆதங்கத்தை சொன்னார். அவருக்கு என்ன சொல்கிறது, ஆறுதல் கொடுக்கறது தான் இந்த வீடியோட நோக்கம். பாருங்களேன், நம்ம வந்து ராஜயோகம் வந்து பியூர் சயின்ஸ், ஓகேவா? இதில் வந்து கண்மூடித்தனமான எந்த ஒரு விஷயம் இதில் கிடையாது. பரமாத்மா என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து நீங்கள் சயின்டிஃபிக்காக தான் அணுகணும். இது அதாவது பக்தி அல்ல, அதுலேயே ஆழமாக போய் அப்படிலாம் நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு கிளியராக சொல்கிறார். அப்போது போகு சாப்பிட்றீங்க. இப்போ போகுன்னும் போது இப்போ கோயில் பிரசாதம்னே பார்த்துக்கோங்களேன், சக்கரை பொங்கல் வைப்பாங்க, ஸ்வீட்ஸ் வைப்பாங்க. அப்படின்னா என்ன, உங்கள் வாழ்க்கையில் ஒரு இனிமையான விஷயங்கள் நடக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் ஸ்வீட்லாம் வச்சு கொடுக்குறாங்க. ஆனால் யார் ஒருத்தர் டயபெட்டிக்கோ டைரக்ட் சுகர் எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், சுகர் ஷூட் ஆகிடும். இதுக்கு அர்த்தம் இறைவன் பிரசாதம்னு கிடைக்கக்கூடிய ஸ்வீட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல டயபெட்டிஸ் லெவல் கூடாது, சுகர் லெவல் கூடாதுன்றது கிடையவே கிடையாது. சாப்பிட்ற உணவு அவ்வளோதான். அது இறைவனுக்கு முன்னாடி படைச்சிருக்காங்கன்றது உண்மைதான். அதுக்காக இறைவன்கிட்ட படைக்க வச்சதுனால அதில் இருக்கிற சுகர்லாம் அவர் எடுத்துருவார் கண்டென்ட்டு, சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து டயபெட்டிக் வராது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இறைவன் அதுக்கு தான் நமக்கு நாலேஜ் கொடுத்துருக்காரு, ஞானம் கொடுத்துருக்காரு, பகுத்தறிவு கொடுத்துருக்காரு. எப்படி இது நல்லது கெட்டது பிரித்து பார்க்கக்கூடிய சக்தியை கொடுக்குறாரு. ஓகேவா? இப்போ நீங்கள் டயபெட்டிக்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சென்டருக்கு போகிறீங்க, போக்கு கொடுக்குறாங்கன்னா கொடுக்கும்போது நீங்கள் சொல்லிடுங்க ஸ்வீட் விஷயம்லாம் கொடுக்க வேண்டான்னே சொல்லுங்க. உடனே ஐயோ இறைவன் போகே வேணான்னு சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது சாப்பிட்டு சுகர் கூடி அதுக்கப்புறம் நோய் நொடி வந்து அதுக்கப்புறம் துக்கப்பட்டு அவஸ்தைப்படுறதை விட பெஸ்ட் மெத்தட் என்ன, அதை வேணான்னு தவிர்க்கிறது. அது நோன்னு சொல்றது பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா? இது ரொம்ப கிளியரா இருக்கணும். ரெண்டாவது, கெட்டு போன பொருளை வந்து போகுன்ற ஒரே காரணத்துக்காக வச்சு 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 வரவனுக்கெல்லாம் கொடுக்கறதுன்றதும் சரி கிடையாது. இது ரொம்ப ப்ராக்டிக்கலா இருக்கணுங்க. இப்போ வர புதுசாக ஒரு ஆத்மா வராரு, இது Bhog வச்சிருந்தாங்க, ரைட்டு, அடுத்த நாள் எடுத்து கொடுக்க ட்ரை பண்றாங்க, கெட்டு போச்சு. அதுக்கப்புறம் அவர் வருவார்னு நினைக்கிறீங்க சென்டருக்கு? கெட்டு போன பொருளை போகுன்னு கூட. அப்போ எவ்வளோ மடத்தனமாக ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க ராஜயோகன்ற பேரில், முட்டாள்தனமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னா புதுசாக வரவங்க புரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏரியா பக்கமே தலை வச்சு கொடுக்க மாட்டாங்க. இது கெட்ட பேர் யாருக்கு? எங்கள் அப்பனுக்கு தான், சிவனுக்கு தான். ஏன்னா அந்த இடத்துல வர்றவங்களுக்கு கெட்டு போன பொருளை கொடுப்பாங்க, கேட்டால் போகுன்னு சொல்லுவாங்க. பக்தி மிகுதியில் நீங்கள் அதை சாப்பிட்டு போகணும். என்னங்க லாஜிக் இது? இப்போது மதுபண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஸ்வீட்ஸ் எல்லாம் போகுனாவே ஸ்வீட்லாம் பண்ணுவாங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு டயபெட்டிஸ்ன்றதுனால அவங்களே சிஸ்டம் எல்லாம் மாற்றிட்டாங்க. இப்போ என்னென்னா, ஸ்வீட் இருக்கிற இடத்த ஸ்வீட்டை நிறுத்திட்டு பழங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க போகில்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் இருக்காங்களே, ப்ராக்டிஸ் பண்ணுற ப்ராக்டிஸ் என்ன சொன்னால், நீங்கள் போகுன்ற பேரில் இல்லை பியூட்டி என்னென்ன, இப்போ நம்ம ஒரு சென்டருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வியாழக்கிழமை போகு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தான் நம்ம அந்த சென்டருக்கு போகுன்னு ஒன்று கிடைக்கும். அதில் ஒரு பீஸ் ஸ்வீட் கொடுப்பாங்க, அதை நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுப்போம். இந்த சகோதரிகள் நிலைமை எப்படி இருக்கும்னா, அவங்க வந்து ஒரு 10 10 15 கீதா பாடசாலையை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அப்போ திங்கக்கிழமை ஒரு போகு, செவ்வாய்க்கிழமை ஒரு போகு, அப்படியே வாரத்தில் 7 நாளும் போகு தான். வாரத்தில் 7 நாளும் ஸ்வீட்டு கட்சி சாப்பிட்ருவாங்க. அப்போ இவங்க சுகர் லெவலில் எங்கே இருக்கும்? 400 500ன்னு போய் நிற்கும். கேட்டால் இறைவன் பிரசாதம், அதனால் இது வேணான்னு சொல்ல முடியல, அதனால சாப்பிட்டேன். சுகர் கண்ணா முன்னான்னு போயிடும். புரியுதுங்களா? இந்த புரிதல் வரலன்னா என்ன ஆகிடும்? ஆயுசு குறைஞ்சிரும், லௌகீக ஆயுசு குறைஞ்சிரும். ஏன்னா நீங்கள் உடலை ஒழுங்காக பார்த்துக்கல. பரமாத்மா என்ன சொல்றாரு, உனக்கு நாலேஜ் கொடுத்துட்டேன், அறிவு கொடுத்துட்டேன், பகுத்தறிவு சக்தி கொடுத்துட்டேன். பாருங்க, நான் ராஜயோகம் பண்ணாவே, ப்ராக்டிஸ் பண்ணாவே முக்கியமாக நடக்கிற விஷயம் என்னன்னா, நம்ம புத்தி ஸ்ட்ரெங்தன் ஆகும், மனசு கட்டுப்படும். புத்தி ஸ்ட்ரெங்தன் ஆச்சுனாவே தெரியும், என் உடலில் டயபெட்டிஸ்ன்னு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், அதனால டைரக்ட் சுகர் நான் எடுக்கக்கூடாதுன்றது தான் புத்தியோட இதே புரிதலே. மனசு வந்து ஆசைப்படும், சாப்பிடுது சாப்பிடுது சாப்பிடுது. நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுற ஒரு சென்டர் இருக்கு. அவர்கிட்ட நான் சும்மா பேசிட்டே இருந்தேன். இந்த டயபெட்டிஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஸ்வீட்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னா, அவரும் என்ன சொல்றாருன்னா, நான் பார்த்த வரைக்கும் அவருக்கு செக் பண்ண வர்றாருல, பிளட் டெஸ்ட் பண்ண வராங்களா, அவங்க கிட்டலாம் பேசி பார்த்தவன் அவருக்கு என்ன தெரியுதுன்னா, யாரெல்லாம் டயபெட்டிக்காரங்க அவங்களுக்குலாம் சக்கரை சாப்பிடணும்னு ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு தான் நானும் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றார். என் ஒய்ஃபு ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பேஷண்ட் வீட்டுக்கு போகிறாங்க. அந்த பேஷண்ட் வீட்டில் எப்படின்னு தெரியல, யாராவது ஒருத்தர் திருப்பதி போயிட்டு போயிட்டு வராங்க. திருப்பதி போனாலும் பார்த்தீங்களா, இவ்வளோ பெரிய லட்டு ஒன்று கொடுப்பாங்க. இவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் வரும்போது 2 லட்டு 4 லட்டுன்னு அந்த மாதிரி கணக்கு வந்துடுது. அதில் ஒரு லட்டு ஒய்ஃபு தான் கொடுப்பாங்க. அதாவது எனக்கு வாரத்துக்கு ஒன்றாவது கிடைக்குது, இல்லை மாதத்துக்கு 2-3 கிடைக்குது, அப்படி கிடைச்சிடுது ஒய்ஃபுக்கு. அது பசங்களும் இவ்வளோ தான் சாப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்துக்கோங்க. அப்போது அந்த வீட்டுக்காரனோட கதை பாருங்களேன், வாரம் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பெரிய பெரிய லட்டு சாப்பிட்டு அந்த அம்மா சாப்பிட்டு அந்த அம்மாவோட சுகர் லெவல் என்ன ஆகும், இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இப்போ அரளி விதைன்னு ஒன்று இருக்குது, அது சாப்பிட்டா மனுஷன் செத்தே போயிடுவான். இதை வந்து போகில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு படைச்சு கிடச்சி வச்சு அப்படி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உயிரோட வந்துடுவீங்களா என்ன? தெரியவேணா, இது விஷம் அப்படின்னு தெரியணும்ல. ஃபுட்டு கெட்டுச்சுனாவே அது விஷம்தான். அந்த விஷத்தை எப்படி நீங்கள் போய் போகுன்னு கொடுப்பீங்க?
அமிர்தமே அதிகமாயிடுச்சுன்னா நஞ்சாயிடும்ன்றாங்க, அதாவது விஷமாயிடும்ன்றாங்க. ஸோ இதில் எனக்கு சுத்தமாக உடன்பாடு கிடையாது. எது போகுன்னு சமைக்கிறீங்க அதை கொடுங்க, நல்லது, ஃபைன், அது யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. இதை வச்சு வச்சு அடுத்த நாள் தரேன், அதுக்கு அடுத்த நாள் தரேன், அதுக்கு அடுத்த நாள் தரேன்னு சொல்லிட்டு வாரக்கணக்காக வச்சு இறைவனோட போகுன்னு சொல்லிட்டு அது தீர்ற வரைக்கும் கீழே தூக்கி போட மாட்டாங்க அவங்க. அதனால யாத்திரையாக கட்ட வேண்டியது, அவனுக்கு உடல்நிலை மோசமான இவங்களுக்கு என்ன வருது அந்த மாதிரி பார்க்குறாங்க. இது வந்து யார் பக்தியில உச்சக்கட்டத்தில் போனதுனால வந்த பிரச்சனை இது. இனியும் இவங்க ராஜயோகம் பக்காவே ஃபாலோ பண்ணலைன்றதுதான் காட்டுது. பரமாத்மா பகுத்தறியும் சக்தி கொடுத்துருக்கிறார். நல்லது எது கெட்டது எது பிரித்து பார்க்கக்கூடிய சக்தி கொடுத்துருக்கிறார். இவங்க இனியும் அதை பிரித்து பார்க்க தெரியல அப்படின்றது தான் இந்த மெசேஜ் கொடுக்குது. பாவம் இல்லை அந்த சென்டர் ஆத்மாக்களோட நிலைமையை பாருங்களேன். ஒரு நாள் வியாழக்கிழமைன்னு ஒரு போக்கு வச்சுருவாங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை தான் இனி அடுத்த கூட்டம் வரும், பெரிய கூட்டம். அங்கே எல்லாருக்கும் கொடுத்து காலி பண்ணோம். அப்போ கெட்டு போன பொருளை தள்ளிடணும், ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு கொடுவோம். இது உச்சக்கட்ட முட்டாள்தனம். ஓகேவா? நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினது நல்லா தெரியுது. இருந்தாலும் இது என்ன பண்ணுதுன்னா, நிறைய ஆத்மாக்கள் புதுசாக வருவாங்க பாருங்களேன். சென்டருக்கே வர்றது வந்து இந்த மாதிரி வியாழக்கிழமை தான் ஒரு கூட்டம் வரும், அதாவது போகுன்றதுனால வரும், ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால வரும். இப்படி கெட்டு போன பொருளை நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வர்ற 4 பேரும் அது இங்கே வரவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா நம்மளை மொத்தமாக அமுச்சு வச்சுருவாங்கடா சாமி, நான் வரல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் இது யாரும் வாய் திறந்து பேசவும் மாட்டாங்க. இந்த தம்பியாவது சரண்டரு எவ்வளோ வேதனை அடைஞ்சிருந்தா நமக்கு ஃபோன் பண்ணி பேசி இதை பற்றி நீங்கள் வீடியோவில் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் அனுபவத்தை சொல்லணும். எனக்கு இந்த மாதிரி அனுபவம் ஆயிருக்கு, கெட்டு போன பொருளை போகுன்ற பேரில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இல்லை உங்கள் சென்டர் வந்து ரொம்ப கிளியராக இருக்காங்க, கெட்டு போச்சுன்னா உடனே தவிர்த்துடுறாங்க, அதுக்கப்புறம் யாருக்கும் அதை எடுத்து கொடுக்கறது இல்லை, ரொம்ப ஸ்மார்ட்டாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு அனுபவம் இருந்தால் அதை போடுங்க. கடவுள் புண்ணியத்தில் நான் வந்து கெட்டு போன போக்கெல்லாம் சாப்பிட வேண்டிய அவசியம் எனக்கு வரல. நான் பொதுவாக எந்த போக்குக்கும் போகிறது இல்லை அதிகமாக. ஆனால் நான் எப்படி இருந்தேன்னா, எங்கள் சென்டர் கீதா படத்தில் 6 வருஷமாக போயிருந்த டைம்லலாம் வந்து போகுக்கு நான் போக மாட்டேன். அண்ட் வெரி நெக்ஸ்ட் டே போகும்போது எனக்கு எடுத்து வைப்பாங்க. போக்கு சாயந்தரம் ஒரு 7 மணிக்கு பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் காலங்காலத்தில் 6 மணிக்கு கொடுப்பாங்க. ஸோ அது கெட்டு போயிருக்க வாய்ப்பு இல்லை, நல்லா தான் கொடுத்துருக்காங்க. கெட்டு போய் எனக்கு கொடுத்ததும் கிடையாது அவங்க. எனக்கு அந்த அனுபவம் கிடையாது. பாவம் இந்த தம்பிக்கு மட்டும்தான் இந்த அனுபவம் இருந்திருக்கு. ரொம்ப வருத்தப்பட்டு தான் நமக்கு ஷேர் பண்ணார். ஸோ யாராவது இந்த வீடியோ பார்க்குற சகோதரிகள் சென்டரில் போகெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா தயவுசெய்து கெட்டு போயிடுச்சுன்னா அதோட அதை நிறுத்திடுங்க. பரமாத்மாட்ட சொல்லிடுங்க, இது கெட்டு போச்சு, இனிமேல் கொடுத்து வேற ஒரு ஆத்மா கஷ்டப்படுற விருப்பப்படலை, அதனால் நாங்கள் இதை தூக்கி போட்டுறோம் அப்படின்னு சொல்லிடுங்க. அதுதான் கரெக்டாக இருக்குமே தவிர இறைவன் போகு அது ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சரியான பார்வை கிடையாது. ஓகே, எனக்கு மனசில் பட்ட கருத்துக்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். நம்முடைய சிவஞான் முரளி ஆப்பை பற்றி ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ டெஸ்டிங்கில் இருந்தது அப்படின்லாம் சொன்னேன். அந்த டெஸ்டிங் காலகட்டம் முடிஞ்சிச்சு. இப்போ ப்ரொடக்ஷன் அப்படின்னு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். அதுக்கு அப்ளை பண்ண சொன்னாங்க, நான் அப்ளையும் பண்ணிட்டேன். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 7 நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே ப்ரொடக்ஷனில் வந்துடும். ப்ரொடக்ஷன் என்ன ஒன்றும் இல்லை, நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சிவ் ஞான் முரளி ஆப்புன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கும் கிடச்சிரும். அதான் அதோடைய அடுத்த லெவல். ஓகேவா? ஸோ இது வந்து முன்னாடியும் நடக்கலாம், கொஞ்சம் அப்படியும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்த உடனே நான் எல்லாருக்கும் யூடியூப்பில் சொல்லிவிடுவேன், நீங்கள் பார்க்கலாம். நான் என்ன நினச்சேன்னா பொங்கலுக்கு அது கரெக்டாக வந்துடும். பார்த்தா பொங்கலுக்குள்ளே ப்ரொடக்ஷனுக்கு வந்துச்சு. ஆனால் அவங்க ஒரு 7 நாள் டைம் எடுத்துப்பேன்னு சொல்கிறாங்க. அது 7 நாள் ஆகாது அப்படின்னு நம்புகிறேன். பார்க்கலாம், எப்போ வருதோ உடனே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது பொங்கல் ரிலீஸ்ன்னு நினச்சேன், பொங்கல் ரிலீஸாக வந்தால் நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.